வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான அனைத்து பிராந்திய பரிசோதனை கூடங்களினதும் நடவடிக்கை மேற்பார்வையை உடன் அமலுக்கு வரும் வகையில் பிராந்திய பிரதான பொறியியலாளர்களின் கீழ் கொண்டு வருமாறு அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் அனைத்து மாகாண பணிப்பாளர்களுக்கும் பணிப்புரை விடுத்துள்ளார். குறித்த பரிசோதனை கூடங்களின் செயற்பாட்டை சுமூகமாகவும் செயற்திறன் மிக்கதாகவும் சுயாதீனமாகவும் முன்னெடுக்க வேண்டியதன் அவசியத்தை கருத்தில் கொண்டு குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக பணிப்பாளர் நாயகத்தின் பணிப்புரை கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிர்மாண பணிகளுடன் தொடர்புடைய ஆலோசனைகள், நிர்மாண பணிகளின் மேற்பார்வை மற்றும் ஒப்பந்த நிர்வாகம் ஆகியவை பிராந்திய பிரதான பொறியியலாளர்களின் பொறுப்புகளாகும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பணிப்பாளர் நாயகத்தின் பணிப்புரைக்கமைய அதிகார சபையின் மட்டக்களப்பு பிரதேச பரிசோதனை கூடத்தை மட்டக்களப்பு பிராந்திய பிரதான பொறியியலாளரிடம் மீள கையளிக்க வேண்டிய நிலை கிழக்கு மாகாண பதில் பணிப்பாளருக்கு ஏற்படுகின்றது. கணக்காய்வு விசாரணை அறிக்கைகள் வெளியாவதை தடுக்க வேண்டியுள்ளதாக தெரிவித்து மட்டக்களப்பு பிராந்திய பரிசோதனை கூடம் மாகாண பதில் பணிப்பாளரின் கீழ் கொண்டுவரப்பட்டமை தொடர்பாக சக்தியின் தேடல் கடந்த 21ஆம் திகதி உள்ளிட்ட 2 சந்தர்ப்பங்களில் தகவல்களை வெளியிட்டது. ஏற்கனவே வெளியாகியுள்ள கணக்காய்வு அறிக்கைகளின் பிரகாரம் பிரச்சினைக்கு வித்திட்டுள்ள பரிசோதனை கூடங்களின் செயற்பாடுகளுக்கு அப்பால் குறித்த பதில் மாகாண பணிப்பாளரின் பயன்பாடுகளே வெளிக்கொணரப்பட்டுள்ளதாகவும் சக்தியின் தேடல் சுட்டிக்காட்டியது. மட்டக்களப்பின் மகளடி தீவிலிருந்து பண்டாரவெளி வரையான வீதியில் சுமார் 494 மீட்டர் தூரத்திற்கு கான்கிரீட் இடப்பட்டமை மற்றும் மட்டக்களப்பு திருகோணமலை வீதியில் 13 கிலோமீட்டர் பகுதிக்கு காப்பீட் இடப்பட்ட திட்டங்களில் முறைகேடுகள் குறித்து கவனம் செலுத்தும் போது குறித்த பதில் பணிப்பாளரை தொடர்ந்தும் அந்த பதவியில் வைத்திருக்க வேண்டுமா என்ற கேள்வி எழுகின்றது. காரணம், அந்த 2 திட்டங்களுக்காக 700 மில்லியன் ரூபாய் பொதுமக்களின் பணம் செலவிடப்பட்டுள்ள விதத்தை அவதானிக்கும் போது இந்த செயற்பாடு முழுவதும் தான் தோன்றித்தனமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளமை தெரிய வருகின்றது. வீதி அபிவிருத்தியை வயிற்றை வளர்ப்பதற்கான வழிமுறையாக பயன்படுத்திக் கொள்வதற்கு குறித்த பதில் பணிப்பாளர் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டுள்ளதை உறுதிப்படுத்துவதற்கு இந்த வீதி சான்றாக காணப்படுகின்றது. கிழக்கு பல்கலைக்கழகத்திற்கு சொந்தமான பிள்ளையார் அடியில் அமைந்துள்ள மருத்துவ பீடத்திற்கு செல்லும் வீதியே இது. இந்த வீதியூடாக நாளாந்தம் 1 அல்லது 2 வாகனங்கள் மாத்திரம் பயணிப்பதால் இந்த வீதியின் அகலம் 4 மீட்டர்களாக காணப்பட்டதுடன் காப்பிட்டிட்டு செப்பனிடும் போது அதன் அகலம் 12.5 மீட்டர் வரை விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இதனால் இந்த திட்டத்தின் கீழ் அபிவிருத்தி செய்வதற்கு திட்டமிட்டிருந்த கிழக்கு பல்கலைக்கழகத்திற்கு சொந்தமான பலாச்சோலையில் அமைந்துள்ள தொழில்நுட்ப பீடம் மற்றும் விவசாய பீடத்திற்கான பிரவேச வீதியை அபிவிருத்தி திட்டத்திலிருந்து கைவிட நேரிட்டது. பிள்ளையாரடி வீதியை காப்பிட்டிட்டு அபிவிருத்தி செய்யும் திட்டம் அனுமதியளிக்கப்பட்ட திட்டம் என்ற போதிலும் இந்த வீதியின் சில பகுதிகளில் காப்பீட்டுக்கு பதிலாக கான்கிரீட் இடப்பட்டுள்ளது. மேலதிக தகவல்களை நாளை சக்தியின் தேடலில் எதிர்பாருங்கள்.